வணக்கம், ஹில Kousalya Baskaran. அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். லண்டன் Bach Flower therapy, மலர் மருத்துவம், இதனுடைய சிறப்பம்சம் என்ன, இது எவ்வாறு ஒருவருக்கு முழுமையான குணமாக்கலை கொடுக்குது அப்படின்றதெல்லாம் நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். இந்த மருத்துவ முறையை ஒழுங்கை தொகுத்து உலகிற்கு அறிமுகப்படுத்தியவர் டாக்டர் எட்வர்ட் பேட்ச் அப்படின்ற ஒரு அலோபதி டாக்டர். இவர் ஹோமியோபதி மருத்துவ முறைகளையும் கற்று தேர்ந்தவர். இந்த மருத்துவ துறைகளில் பல ஆராய்ச்சிகளை மேற்கொண்டு எல்லா எல்லைகளையும் தொட்டு பின்பு அவர் கடைசியாக வந்து நின்ற இடம்தான் இந்த மலர் மருத்துவம். இவர் ஏன் இந்த மலர்களை ட்ரீட்மெண்ட்காக தேர்வு செய்கிறாரு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா மருத்துவ முறைகளுக்குமே ஒரு தனிச்சிறப்பு உண்டு இல்லைங்களா? சித்தா, ஆயுர்வேதா அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒவ்வொன்றுக்கும் ஒரு தனிச்சிறப்பு. அதுபோல இந்த மலர் மருத்துவத்துக்கான தனி சிறப்பு என்ன அப்படின்னா, மனதை குணப்படுத்தும் போது ஒருவருக்கு ஏற்படுகின்ற நோயோ பிரச்சனையோ குணமாகுது அப்படின்றது தாங்க. ஸோ இது மன மருத்துவம் அப்படின்னு சொல்லலாம். எட்வர்ட் பேட்ச் அவர்கள் ஒருவருக்கு ஏற்படுகின்ற நோய்க்கு மிக முக்கிய பிரதானமான காரணம் அப்படின்றது மனம்தான் அப்படின்னு குறிப்பிடுறாருங்க. அதாவது ஒருவருக்கு ஒரு நோய் ஏற்படுவதற்கான காரணம் உணவு முறைகள், வாழ்க்கை முறை, கிருமி தொற்று, பரம்பரை நோய்களாக இருக்கலாம், கர்மாவின் அடிப்படையில் இப்படின்னு பல காரணிகள் இருக்கு ஒரு நோய் ஏற்படுவதற்கு. ஆனால் இது எல்லாவற்றையும் தாண்டி மிக முக்கிய பிரதான பங்கு வகிக்கிறது அவருடைய மனம்தான் அப்படிங்கிறது தான் இங்க சொல்லப்படுகின்ற விஷயம். சரி, இந்த மனம் அப்படின்றதுல எழுகின்ற எதிர்மறை எண்ணங்கள், அதனால அவர் வெளிப்படுத்துற எதிர்மறையான உணர்ச்சிகள் தான் ஒருவருக்கு ஏற்படக்கூடிய நோய்களுக்கு காரணம் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. ஸோ மனதில் ஏற்படக்கூடிய இந்த எதிர்மறை உணர்ச்சிகளை, எண்ணங்களை நேர்மறை உணர்ச்சிகளாக, எண்ணங்களாக மாற்றும் பொழுது அவருடைய நோய் எதிர்ப்பாற்றலானது அதிகரித்து அங்க ஹீலிங் ப்ராசஸ் நடந்து நோய் குணமாகுது அப்படிங்கிறதா இந்த மருத்துவ முறையில் அவர் டாக்டர் பாச் சொல்ல வர்றது. ஒரு நோயை குணமாக்குவது மருத்துவரோ மருந்துகளோ மட்டுமல்ல, அந்த நோயாளியின் மனம் இங்கு பிரதானமான ஒன்றாக இருக்கிறது. யார் ஒருவர் எல்லா சூழ்நிலைகளிலும் மனதை மிக சரியாக கையாள்கிறார்களோ அவர்களால் மட்டுமே ஆரோக்கியமாக வாழ முடியும். எந்த பிரச்சனையானாலும் அதை மிக சுலபமாக கடந்து செல்ல முடியும். சரி, இப்ப இந்த மனம் மனம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அப்படின்னா என்ன, இதை எப்படி மிக சிறப்பாக கையாளுறது அப்படின்ற கொஸ்டின்ஸும் வரும் இல்லையா? ஒருவருடைய மனம் அப்படின்றது அவருடைய எண்ணங்களின் தொகுப்பு. இந்த எண்ணங்களை பொறுத்துதான் அவர் வெளிப்படுத்துகின்ற உணர்ச்சிகள், இமோஷன்ஸ்னு சொல்வோமே, அவர் பேசுகின்ற வார்த்தைகள், செய்கின்ற செயல் எல்லாமே அமையும். அவருடைய வாழ்க்கை சூழல் அப்படின்னு அவரை சுற்றி எல்லாமே அவருடைய எண்ணத்தை பொறுத்து தான் அமையும். சரி, இப்ப அடுத்த விஷயத்துக்கு வரலாம். இந்த பிரபஞ்சம் முழுவதும் உயிருள்ள உயிரற்ற எல்லாமுமே அதிர்வுகளால் ஆனது. என்னங்க சொல்றீங்க, நம்ம எல்லாமே அணுக்களால் ஆனது அப்படின்றதானே படிச்சிருக்கோம். ஆமாங்க, இது கிளாசிக்கல் பிசிக்ஸ்.
இந்த அணுக்கள், அதுக்குள்ள அணு துகள்கள் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த துகள்கள் இயங்கிக் கொண்டே இருக்கும் இல்லையா? அந்த இயக்கத்தினால உருவாகின்ற அதிர்வுகள், இந்த அதிர்வுகள் தான் இந்த அண்ட கோடி பிரம்மாண்டத்தில் உள்ள ஒவ்வொரு விஷயத்தையும் உருவாவதற்கு காரணமாக இருக்கு அப்படின்றத கண்டுபிடிச்சது தான் இந்த குவாண்டம் பிசிக்ஸ். இதை நம்ம முன்னோர்கள், சித்தர்கள், ஞானிகள்லாம் மிக சிறப்பாக உணர்ந்து பல விஷயங்களை நமக்கு கொடுத்துருக்காங்க. ஆனா மாடர்ன் சயின்ஸ்ல இப்போ இந்த அதிர்வுகள் அப்படின்றது தான் இந்த உலகத்தையே உருவாக்கி இருக்கு அப்படின்றத உணர்ந்து பல உண்மைகளை ப்ரூஃப் பண்ணியிருக்காங்க. சரி, இப்போ நம்ம, அதாவது நீங்க, நான், நம்மளை சுத்தி இருக்கிற உயிருள்ள உயிரற்ற பொருட்கள், அதே மாதிரி நம்ம பார்க்குற கலர்ஸ், காட்சிகள், நம்ம கேட்குற சவுண்ட், மந்திரங்கள், எண்கள், எழுத்துக்கள், அதே மாதிரி விலங்குகள், தாவரங்கள், மலர்கள், அப்புறம் நம்ம வெளிப்படுத்துகிறோமே அந்த எண்ணங்கள், உணர்ச்சிகள், இப்படி எல்லாமுமே ஒரு அதிர்வுகளால் ஆனது. எல்லாத்துக்குமே அதிர்வுகள் அப்படின்றது உண்டு. சரிங்களா? எல்லாமே ஒரு அலைவரிசையில இயங்கிக் கொண்டிருக்கும். ஸோ இதிலிருந்து நம்ம புரிந்து கொள்ள வேண்டியது, மனம் அப்படின்றது உயர் அலைவரிசையில் இயங்கும் போது மட்டுமே அமைதியாகவும் உறுதியாகவும் செயல்படுது. இதற்கு எண்ணங்கள் அப்படின்றது நேர்மறையாக இருக்கணும். அந்த எண்ணங்கள் நேர்மறையாக இருக்கும்போது அதிலிருந்து வெளிப்படுகின்ற உணர்ச்சிகள் ஹை வைப்ரேஷனல் இமோஷன்ஸாக இருக்கும். அதாவது அமைதி, மகிழ்ச்சி, புன்னகை, நம்பிக்கை, இரக்கம், கருணை, அன்பு, இவைகள் எல்லாமே உயர்ந்த அலைவரிசை கொண்ட அதிர்வுகள். ஸோ இது மாதிரியான உணர்ச்சிகளை வெளிப்படுத்தும் போது அந்த மன அதிர்வும் உயர் அலைவரிசையிலேயே இருக்கும். அதனால ஒருத்தருக்கு பிரபஞ்சத்தினுடனான தொடர்பு கிடைத்து அவருடைய உயிர் சக்தி பெருக ஆரம்பிக்கும். எப்போ ஒருவருடைய உயிர் சக்தி அந்த இடத்துல நிறைவாக கிடைக்குதோ அங்க ஹீலிங் அப்படின்றது ஒரு பிரச்சனைக்கான தீர்வாகட்டும், ஒரு நோய்க்கான குணமாக்கலாக இருக்கட்டும், முழுமையாக நடைபெறும். அது மட்டும் இல்லாம அவருக்கு அந்த நோய்க்கு தேவையான ஒரு ட்ரீட்மெண்ட்டோ மருந்தோ கொடுக்குறோம் இல்லையா, அதுவும் நல்லா சப்போர்ட் ஆகும். அவருடைய உயிர் சக்தியை அதை முழுமையாக பயன்படுத்தி அவரை குணமாக்குவதற்கான எல்லா சூழ்நிலைகளையும் உருவாக்கி அவர்களை முழுமையான குணமாக்கல் ஹீலிங் ப்ராசஸை ஸ்ட்ராங்காக செய்து இந்த மாதிரி ஒரு ரோலை ப்ளே பண்ணும். மனது தான் இங்கே எல்லாமே அப்படின்றது புரியுதா? சரி, அப்படி இல்லாமல் ஒருத்தர் குறைந்த அலைவரிசை உணர்ச்சிகள் அப்படின்றத வெளிப்படுத்துறாரு. அதாவது கோபம், பயம், போட்டி, பொறாமை, துக்கம், ஆதங்கம், அவநம்பிக்கை, அழுகை, வெறுப்பு, இப்படி இது எல்லாமே லோ வைப்ரேஷனல் எமோஷன்ஸ். இது எண்ணங்கள் எதிர்மறையாக இருக்கும்போது இது மாதிரி அவங்களுடைய எமோஷன்ஸ் இருக்கும். இது ஒருவருடைய சக்தி ஓட்ட பாதைகளை தடைகளை ஏற்படுத்திடும்.
அதனால எனர்ஜி ஃப்ளோ அப்படின்றது சரியாக இருக்காது, பிளாக் ஆகும். உயிர் சக்தியானது அங்கங்க தேங்கி இருக்கும். ஏன்னா எப்பவுமே உயிர் சக்தி ஒரே இடத்துல தேங்காம அது எல்லா இடங்களுக்கும் சீராக பாய்ந்தால் மட்டுமே உடல் வந்து ஆரோக்கியமா இருக்கும். அப்படி இல்லாம அங்கங்க தேங்கும் பொழுது தேவையான இடங்களுக்கு இல்லாமலும் அது ஒரு சில இடத்துல தேங்கி அது பல பிரச்சனைகளையும் உருவாக்கி கொடுக்கும். சரிங்களா? இப்படி லோ வைப்ரேஷனல் இமோஷன்ஸ், குறைந்த அலைவரிசையில் இயங்கக்கூடிய மனதை அவங்க வந்து ரொம்ப வீக்கரா இருப்பாங்க. மனதளவுல அந்த மனதோடைய அந்த அதிர்வானது குறைந்த அலைவரிசையில இயங்குறதுனால இந்த பிரபஞ்சத்துடனான தொடர்பு அவங்களுக்கு இருக்காது. தேவையான உயிர் சக்தியை பிரபஞ்சத்திலிருந்து அவங்க எடுத்துக்கொள்ள முடியாம நோய்களுக்கு ஆட்படுவாங்க, பல பிரச்சனைகளையும் சந்திப்பாங்க. இப்ப நமக்கு புரியுது இல்லையா, ஏன் நேர்மறையாகவே சிந்திக்கணும் அப்படின்னு நம்ம முன்னோர்கள்லாம் சொன்னாங்கன்னு. மன அதிர்வுகள் அப்படிங்கிறது தான் இங்க வைட்டல் ரோல் எல்லாத்துக்குமே. எண்ணம் போல் வாழ்க்கை அப்படிங்கிறது தாங்க. இந்த மனதை எல்லா சூழ்நிலைகளிலும் நேர்மறையாக, அமைதியாக, திடமாக வைத்து கொள்ளணும் அப்படின்றது அவசியம். ஸோ மனம் செம்மையாக இருக்கும்போது ஒருவருடைய உடலில் உயிர் சக்தி பெருகுது. உடலானது இந்த உயிர் சக்தியை பயன்படுத்தி தன்னுள் இருக்கும் நோய்களை தானாகவே சரி செய்து கொள்ளக்கூடிய தன்மையை பெறுதுங்க. அப்போ ஒருவருடைய உடலில் ஏற்படுகின்ற நோய் அது எதுவாக இருந்தாலும் சரி, 4448 வகையான நோய்கள் சொல்றாங்க இல்லையா, அதுல எந்த நோயாக இருந்தாலும் சரி அதை குணப்படுத்தும் தகுதி அவர்களுடைய உயிர் சக்திக்கு மட்டுமே உண்டு. மருத்துவ முறையோ மருந்துகளோ அதுக்கு சப்போர்ட்டிவா இருக்குமே தவிர அந்த உயிர் சக்தி நினைத்தால் ஒழிய அந்த நோயானது முழுமையாக குணமடையாது. அப்ப அந்த உயிர் சக்தியை இயக்கிறதே இந்த மனம். சரிங்களா? அப்ப இந்த மனம் எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கணும் அப்படின்றத பாருங்க. இந்த மனதை அமைதிப்படுத்தணும், பக்குவப்படுத்தணும் அப்படின்றது சொல்றதுக்கும் கேட்கறதும் ஈஸியா தாங்க இருக்கு. ஆனா அது அவ்வளவு எளிதான காரியம் அல்ல அப்படின்னு ஃபீல் பண்ற ஒரு சிலருக்காக, அவங்களுக்கு சப்போர்ட்டிவா இருக்கிறதுக்காக உருவானது தான் வைப்ரேஷனல் ஹீலிங் அப்படின்ற டெக்னிக். இதுல sound healing, colour therapy, reiki, crystal healing, angel healing, number healing and Bach flower remedies இப்படின்னு பல தெரப்பிகள் இருக்கு. இதுல இந்த மலர் மருத்துவம், பேட்ச் ஃபிளவர் ரெமெடிஸ் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, பேட்ச் ஃபிளவர் தெரப்பி. இதுல இந்த மலர்கள் தான் பிரதானம். மலர்கள் அப்படின்னு சொன்ன உடனே அவங்கள நம்ம பார்க்கும்போதே ஒரு உற்சாகமும் ஆனந்தமும் கிடைக்குது. அவர்களுடைய வாசனையை நுகரும் போது மன நிம்மதி, இனம் புரியாத ஒரு அமைதி நமக்கு கிடைக்குது இல்லையா? அதனுடைய அந்த பரிசுத்தம், அந்த அன்பு, இது எல்லாம் தான் அவங்கள நம்ம கடவுளுக்கே கூட அர்ப்பணிக்கிறோம். அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு மலரும் ஒரு தனித்தன்மையான உயர்ந்த அலைவரிசையில் இயங்கிக் கொண்டு உயர்ந்த அதிர்வுகளை வெளிப்படுத்துது. சரி, இப்பேற்பட்ட இந்த மலர்களை அடிப்படையாக கொண்டு இயங்குவது இந்த மலர் மருத்துவம்.
ஸோ உறுதியற்ற மனம், குறைந்த அலைவரிசை, லோ வைப்ரேஷனல் இமோஷன்ஸ் கொண்ட ஒருத்தருக்கு அவருக்கு தேவையான உயர்ந்த அலைவரிசையை வெளிப்படுத்தக்கூடிய மலர் தீர்வுகளை கொடுக்கும்போது அவருடைய எண்ணங்கள் அதிலிருந்து வெளிப்படுகின்ற அந்த லோ வைப்ரேஷன்ஸ் அப்படின்றதெல்லாம் மாறி அது ஹை வைப்ரேஷன் இமோஷன்ஸாக வெளிப்படும். அதனால அவங்களுடைய அந்த மனம் அப்படின்றது உறுதியாகுது, உயிர் சக்தி பெருகுது, நோய் குணமாகுது. இதை அறிவியல் பூர்வமாக பல ஆராய்ச்சிகள் பல பேரிடம் தொடர்ந்து டாக்டர் பாச் அவர்கள் செய்து 38 வகையான மலர்களிலிருந்து தீர்வினை கொடுத்து அது உலகத்துல பல பேரிடம் பரிசோதித்து அப்புறம் அறிமுகப்படுத்துறாரு. இப்படி நமக்கு ஏற்படுகின்ற எல்லா பிரச்சனைகளுக்கும் எல்லா நோய்களுக்கும் காரணம் நம்முடைய மனம். அதை சரி செய்து கொள்வதற்கு சப்போர்ட்டிவா இருக்கிறது இந்த தீர்வுகள். இதை பற்றின மேலும் தகவல்கள் நீங்க பெறணும், இல்லை இந்த பேட்ச் ஃப்ளவர் தெரப்பியை நீங்க ஆன்லைன்ல படிக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல லிங்க் இருக்கு, நீங்க ஜாயின் பண்ணி அதன் மூலமாக மேலும் விவரங்களை பெற முடியும். இந்த ஆன்லைன் வகுப்பு ஜனவரி 21 அன்று தொடங்க இருக்கு. இந்த வகுப்பின் மூலமாக மலர் மருந்துகள் A to Z உங்களுக்கு இதில் இருக்கிற எல்லா விஷயங்களும் கற்பிக்கப்படும். எவ்வாறு ஒருத்தருக்கு ஒரு மருந்தை செலக்ட் பண்றது, அவருடைய மனநிலையை எப்படி கண்டறிகிறது, அதற்கு அவருடைய உடல் அமைப்பு, செயல்பாடுகள், இது எல்லாமே தெரிஞ்சுக்கணும் இல்லையா? ஸோ நம்ம இந்த வகுப்பின் மூலமாக 6 நாட்கள் இந்த வகுப்பு நடைபெறுங்க. கம்ப்ளீட்டாக டிஸ்கிரிப்ஷன் நீங்கள் பார்க்கும்போது புரியும். அதை வந்து டீட்டெயில்டாக கொடுத்துருக்கோம். பார்த்துட்டு ஆர்வம் இருக்கிறவங்க கலந்துக்கோங்க. இந்த மலர் மருத்துவம் அப்படின்றது மனித குலத்திற்கு கிடைத்த ஒரு வரப்பிரசாதம். அதை எக்ஸ்டர்னலாகவும் இல்லை நம்ம உள்ளுக்கு எடுக்கும் போதும் நம்மளால முழுமையான ஒரு குணமாக்கலை நம்ம உயிர் சக்தி கொடுக்க முடியும், ஆரோக்கியமாக வாழ முடியும், மிக சந்தோஷமான வாழ்க்கையை நம்ம வாழ முடியுங்க. So heal your emotions and enjoy your life. Thank you.